ஏ அம்மா பார்வதி, இந்த பகவானை பரீட்சை செய்த பெரிய பாவத்தை எப்ப தீர்ப்பாய்?
ஏ பார்வதி, புருஷனுக்கு செய்த துரோகத்தை நீ என்னைக்கு தீர்த்தா?
என் கொண்டவனை பரீட்சை செய்த கொடிய பாவத்தை நீ எப்ப தீர்ப்பாயம்மா
ஏ ஈஸ்வரி பார்வதி,
என்று ஆண்டவன் ஆதிசக்தி இடத்தில் கேட்டபோது அப்ப பார்த்தால் ஆதிசக்தியான பார்வதி, கடவுளுக்கு செய்த குற்றத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்றால்
ஆமையா, என்ன பகவானுக்கு செய்த பாவத்தை தீர்ப்பதற்கு ஒரு பிள்ளையார் முடியும்.
யாரால முடியும்? ஒரு குழந்தையாலத்தான் முடியும்.
வீட்டுக்குள்ள சண்டை வரும், ஜனம் வரும், ஆட்சி பூச்சி அத்தனை பார்த்தாமா? ஆமா, பழையதான இருக்கிற பாரு. அப்ப பிள்ளைய கண்டா கோபம்லாம் மறந்துடுமே. பிள்ளைய கண்டா கோபம்லாம் மறந்துடும். ஆமா ஆமா,
அதனால் ஆண்டவனுக்கு செய்த பாவத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்றால் ஒரு குழந்தையாலத்தான் முடியும்.
தீர்க்கணும் சொன்னா ஆமா,
அதனால் ஆதி சக்தியான பார்வதி பகவானுக்கு செய்த பாவத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்றால் ஆண்டவனிடத்தில் நாம் குழந்தை வரம் கேட்க வேண்டும் என்று ஆதி சக்தியான பார்வதி அவ ஆண்டவன் முன்னாலே வந்து, சுவாமி ஆண்டவனே பகவான் ஆண்டவனே ஆதிசக்தி பகவானை பரிச்சை செய் பெரிய பாவம் பிள்ளை ஒன்று கடவுளை கடிய பாவம் கை குழந்தை ஆளனையும் பறிச்சு அதிக பாவம் அதிக பாவம் ஆண் குழந்தை
ஆதி பராசக்தி. ஆமோ, ஆமா, ஆமையா, வந்து பகவானே வார்த்தை வேணுவா போப்பதற்கு எனக்கு வேணும் பரிச்சை செய்த அவ போப்பதற்கு எனக்கு வேணும் பரிச்சை செய்த போப்பதற்கு போப்பதற்கு எனக்கு வேணும்.
சுவாமி ஆண்டவனே பகவானே
பகவானே
ஆண்டவனே பகவானே நான் செய்த பாவம் தீர்ப்பதற்கு
பகவானே தீர்ப்பதற்கு
பிள்ளை ஒன்று வேண்டும் ஐயா.
எனக்கு வேணும்
ஆளனில்லா ஆண் குழந்தை என் ஆண்டவனே கொடுக்க வேண்டும்.
குழந்தை கொடுக்கணுமே.
அங்க புருஷனில்லா புத்திரனை
புத்தி இருந்தா
என் பூமானே கொடுக்க வேண்டும்.
கடன் கொடுக்க வேணும்.
அங்க கணவனில்லா கை குழந்தை ஐயா கை குழந்தை கடவுளை நீர் கொடுக்க வேண்டும்.
கை குழந்தை கொடுக்க வேணும்,
என் கடவுளை நீர் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேணும்.
அங்கே ஆதிசக்தி கேட்ட போது ஆண்டவன் தான் சிவபெருமான், நீ அடி அம்மா பார்வதிய,
கேட்ட போது சிவபெருமா பார்வதியே
நீ எந்த வரம் கேட்டிட்டாலும் நீ இந்த வரம் கேளாதம்மா, நீ கோடி வரம் கேட்டிட்டாலும் ஏம்மா கேட்டிட்டால் குழந்தை வரம் கேட்காதம்மா, நீ குழந்தை வரம் கேளாதம்மா.
அறம் கேட்டுட்டாலும் அம்மா கேடாதமோ கேட்டுட்டாலும் கேடாதமோ கேடாதம்மா. குழந்தை வரம் கேடாதம்மா, குழந்தை வரம் கேடாதம்மா. Boat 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 boat.
அடியே பார்வதி, இந்த உலகத்தில் எத்தனையோ வரம் இருக்கின்றதம்மா, ஏந்தும் பிள்ளை வரம் மட்டும் உனக்கு வேண்டாம்.
ஏ பார்வதி, ஆமா, வேண்டாம் வேண்டாம்.
ஆயிரம் வரம் இருக்கு, ஆண் குழந்தை வரம் உனக்கு வேண்டாம்.
ஏ ஈஸ்வரி பார்வதி, எத்தனையோ சொன்ன கேட்கலாம்.
கேட்க மாட்டா.
ஆமா,
அதனால் பார்த்தார் ஆண்டவன், நீ எந்த வரம் கேட்டிட்டாலும் ஏந்தும் பிள்ளை வரம் மட்டும் கேட்காதம்மா.
சாட்சாதி பகவான். ஏ ஈஸ்வரி பார்வதி,
நான் பிள்ளை வரம் உனக்கு கொடுத்தேன் ஆனால் எனக்கு பிள்ளை மோசம் வந்து சேரும்.
நாளைக்கு பெரிய உனக்கு கொடிமோட்டம் வந்து சேரும்.
ஆமா, மதலை வரம் கொடுத்தேன் ஆனால் நமக்கு மனக்கவலை வந்து சேரும் அம்மா.
ஆமா, நீ கடவுளால கைகுழந்தை என்கிட்ட கேட்க
நீ எப்படிப்பட்ட குழந்தை கேட்க?
என்ன?
கணவன் இல்லா கை குழந்தை, ஆழன் இல்லா ஆண் குழந்தை, புருஷன் இல்லா புத்திரன்.
ஆமா, குழந்தை அது எட்டு நாள் உனக்கு கேட்க
அது எட்டு நாளுக்குள்ள கேட்டா எப்படி என்னால கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியாதா?
ஆஹ் ஏ அம்மா பார்வதி,
ஆமா. ஏ பார்வதி,
நீ எந்த வரம் கேட்டாலும் இந்த பிள்ளை வரம் மட்டும் வேண்டாம் அம்மா.
உனக்கு வேண்டாம்.
ஏன் தெரியுமா?
என்ன?
எடியம்மா பார்வதிய,
யா பார்வதியோ,
எடியம்மா பார்வதிய,
யா பார்வதியா,
அன்று ஒரு நாளையில
யா நாளையிலே,
மூத்த மகன் கணபதியே
யா கணபதியோ,
முதற் பிள்ளையா உனக்கு தந்தேன்.
உனக்கு தந்தேயா, யா கணபதியோ,
அந்த நல்ல கணபதியோ அவன் உன்னையுமே மதிக்கலையே,
யா மதிக்கலையே,
என்னையுமே மதிக்கலையே.
யா மதிக்கலையா,
தாயோட குணத்தை போல
குழந்தை போலே
தலைமகனும் பெண்ணை கேட்டு அவன் சந்தி தூரம் போய் அமர்ந்தான்.
பெண்ணு கேட்டியா, போய வந்தான்
அங்க இளைய மகன் வேல் முருகன் நான் இன்பமோடு உனக்கு தந்தேன்.
உனக்கு தந்தே
ஏமா அந்த நல்ல வேல் முருகன் அவன் உன் பேச்ச கேட்கலையே, அவன் என் பேச்ச கேட்கலையே.
முருகா, யா கேட்கலையோ, யா கேட்கலையோ,
அவன் வள்ளி மேல ஆசை கொண்டு பழனி மலையடியில போய் அமர்ந்தான்.
நீ ஆசை கொண்டு போய வந்தா
அவன் குரத்தி மேல ஆசை கொண்டு எம்மா ஆசை கொண்டு குன்று தூரம் போய் அமர்ந்தான்.
ஆசை கொண்டோ போய வந்தா
அவன் குன்று தூரம் போய் அமர்ந்தான்.
போய வந்தா. போட் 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 அப்படியே போட் போட் போட்.
ஏ அம்மா பார்வதி, மூத்த மகன் கணபதியை உனக்கு முதற் பிள்ளையாக நான் கொடுத்தேன்.
ஏ ஈஸ்வரி, ஆமா,
அவன் உன் பேச்ச கேட்டானா?
ஏன் பேச்ச கேட்டானா?
என் பேச்சையும் அவன் கேட்கல.
தாயுடைய குணம் போல பெண் கேட்டிருக்காரு.
ஆஹ் தாயின் குணத்தை போல் தலைமகனும் பெண்ணு கேட்டு சந்திரம் போய் அமர்ந்தான் அம்மா.
ஆமா ஆமா. ஏ பார்வதி,
இளைய மகன் வேல்முருகனாவது நம்ம பேச்ச கேட்டானா?
கேட்கலையா?
கேட்கல.
ஆமா,
வள்ளி மேல ஆசை கொண்டு பழனி மலையடியில போய் அமர்ந்தார்.
அவரு அங்க போய் அமர்ந்துட்டாரா?
குரத்தி மேல ஆசை கொண்டு குன்று தூரம் போய் அமர்ந்தார் அம்மா.
ஆமோ
இந்த மூணாவது பிள்ளைய நீ கேட்கிய, அந்த பிள்ளை உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான்.
கேட்கியா? கட்டுக்கு அடங்க மாட்டான், கையிலே நாளைக்கு இருக்க மாட்டான பார்வதி.
ஏ ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, மூன்றாவது பிள்ளையை இந்த முக்கண்ணனும் கொடுத்தேன்.
ஓ ஐயோ பிள்ளையத்தா வந்தனானோ
அவன் உன்னையுமே மதிக்க மாட்டான், என்னையுமே மதிக்க அவன் மாயானோ போவான், மாண்டவினோன் திம்பான், சுடுகாடு போவாண்டி, சுட்ட பிணங்கள் எல்லாம் திம்பான்.
மதிக்க மாட்டா, மதிக்க மாட்டோ. பாண்டியா பாண்டியா ஆண்டோ
அவன் இடுகாடு போவாண்டி, இறந்த பிணம் திம்பான்.
பாண்டியா
அவன் தில்லைவனோ போவான், செத்த பிணங்கள் எல்லாம் திம்பான்.
பாண்டியா
அவன் கட்டுக்குத்தான் அடங்க மாட்டான், கைலாசத்தில் இருக்க மாட்டான், இந்த கடவுளையும் மதிக்க மாட்டான்.
பாண்டியா அடங்க மாட்டா மாட்டோ
அவன் உன் பேச்ச கேட்க மாட்டான், என் பேச்ச கேட்க அவன் பிள்ளையாக பிறக்க, அவன் பிள்ளையாக
கேட்க மாட்டா, கேட்க மாட்டோ, பிறக்க மாட்டா, பிறக்க மாட்டா ராஜாவோ நாளைக்கு பிள்ளையா பிறக்க மாட்டா.
அவன் பேய்களுக்கு ராஜா. அடியே பார்வதி, மூன்றாவது பிள்ளையை இந்த முக்கண்ணன் கொடுத்தேனானால் அவன் உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான்,
ஏ பார்வதி, நாளைக்கு கட்டுக்கு அடங்குவானா? கட்டுக்கு அடங்க மாட்டான். நாளைக்கு
கட்டுக்கு அடங்க மாட்டான், கைலாசத்தில் இருக்க மாட்டான், இந்த கடவுளையும் அவன் மதிக்க மாட்டான்.
கிழக்க மரியாதை போவான். மாண்ட விளக்கு அள்ளிய தோல்ல போட்டு கொண்டு வருவான். ஆமா
மாயாணம் போவான், மாண்ட பிணங்கள் எல்லாம் திம்பான்.
ஆமா,
சுடுகாடு போவான், சுட்ட பிணங்கள் எல்லாம் திம்பானடி.
அந்த பிணத்தை கண்ணால கண்ணிலால வச்சுதான் அள்ளி அள்ளி மூட்டோட சாப்பிடுவாரு. அதனால அப்பேற்பட்ட புள்ள உனக்கு தேவைதானா?
அப்பேற்பட்ட பிள்ளை வேணுமா?
ஆமா
மொத்தத்துல அவன் பிள்ளையா பிறக்க மாட்டான், பேய்களுக்கு ராஜாவா அவன் வாழுவான்.
ஆமா, இப்ப பேய்களுக்கே கைலாச ராஜா இருப்பாங்கன்னா
அததான் பேயாண்டி மாயாண்டி.
பிணம் முடிஞ்சு சுடல, இந்த கைக்கார சுடல. ஆமா
அப்பேற்பட்ட பிள்ளை நமக்கு வேணுமா பார்வதி என்ற ஆண்டவன் எத்தனை சொல்லியும் கேட்காத பார்வதா தேவி, ஆண்டவா பகவானே பரமேஸ்வரா,
என் மைசூரி. ஆமோ, பரம்பொருளே பரமேஸ்வர பரந்தாமா.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு நீங்கள் பிள்ளை வரம் கொடுத்தாக வேண்டும்.
ஆமா, எட்டு நாளுக்குள்ள எனக்கு புத்தகாக்கிய வேணும் ஆண்டவா.
எனக்கு எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஆணன் இல்லா ஆண் குழந்தை, புருஷன் இல்லா புத்திரனை நீங்கள் கொடுக்க வேண்டும் ஆண்டவா
ஆமா ஆமையா, கணவன் இல்லாத கை குழந்தை கடவுளை கொடுக்கணும்.
என்று பார்வதிதேவி பிள்ளை வரம் கேட்க பகவான் பிள்ளை வரம் இல்லை என்றார்.
ஏங்க? ஆமா,
பார்வதி பிள்ளை வரம் வேணும்னு நிற்கா.
புத்த கால புடிவாத நிக்க புள்ள வேணும்னு கேக்கா. ஆமா
அப்படி இருவேருக்கும் கைலாசத்தில் தர்க்கம் ஏற்படுகின்றது.
ஆமா
அப்படி ஆண்டவனுக்கும் ஆதி சக்திக்கும் தர்க்கம் ஏற்படும் வேளையில்
ஆமா சுவாமி,
அந்த கைலாசத்திற்கு யார் வருகிறார் தெரியுமா?
யார் வாரா யார் வாரா?
ஆதி வெள்ளி கைலை கீதா,
கையிலே கீதா,
ஆதி வெள்ளி கைலை கீதா,
கையிலே கீதா,
பூமாதேவி பெண்கோடியார்.
யார் பெண்கோடியோ
அவ பிணச்சுமையை தாங்காமல் அவ கைலாசம் வருவாரா?
நான் தாங்காமலோ வருவாரோ
அவ கைலாசம் வந்த போது அவ ஆண்டவனார் இடம் அதில ஐயா இடம் அதில் அது சமயம் ஏது சொல்வார்?
வந்த போது இடமதியே யாரு சொல்வோ
அவ அது சமயம் ஏது சொல்வார்?
யாரு சொல்வோ?
அங்க பூமாதேவி சொன்ன போது என் ஆண்டவன் தான் பகவானோ.
சொன்ன போதே
ஏ அம்மா அம்மா பூமாதேவி, எம்மா பூமாதேவி, அரணாரோட வார்த்தை கேளு, இந்த அரணாரோட வார்த்தை கேளு.
பகவானோ பூமாதேவி அத்தையாளோ அத்தையாளோ
ஆண்டவா பகவானே பரமேஸ்வரா என்ற பூமாதேவி பெண்கொடியானவள் ஆதி கைலேங்கிரிக்கு ஓடோடி வந்தா.
பரமேஸ்வரா பரமேஸ்வரா ஆமா,
பூமாதேவி ஏன் கைலாச வாரா?
எதுனா எதுனா என்ன?
ஏன் தெரியுமா? எங்கு பார்த்தாலும் பூலோகத்தில் ஒரே உயிர் சுமையா இருக்கு.
ஓ, உயிர் செம செம தாங்க முடியல.
உயிர் சுமையை தாங்க முடியாமல் பூமாதேவி கைலாசம் வருகிறார்.
ஆமா,
ஏன் உயிர் சுமையை தாங்க முடியல?
இவன் எத்தனை காலம் ஆச்சு கையை மாத்தி வச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு பூமி ஏந்தி ஏந்தி.
இதுவரைக்கும் தாங்க முடிஞ்ச அவளுக்கு இப்ப ஏன் தாங்க முடியல தெரியுமா?
ஏன்னா பூமாதேவிக்கு பூமி வாரத்தை அவளால் சுமக்க முடியல.
சமக்க முடியல.
எத்தனை நாள் தான் எத்தனை பொழுதுதான் தலையில் சுமந்துட்டு இருப்பா. ஆனா அவளால் சுமக்க முடியுமா?
எங்கு பார்த்தாலும் ஒரே உயிர் சுமையா இருக்கு ஆண்டவா.
எங்க பார்த்தாலும் ஒரே உயிர் சுமையா இருக்கு.
அந்த காலத்துல எல்லாம் சாவு என்பதே பிறப்பு என்பதே கிடையாது.
ஆமா,
இருநூறு வருடம் முன்னூறு வருடம் வரைக்கும் அந்த காலத்துல உயிரோடு இருந்திருக்காங்க.
ஏப்பா கூணு குருவி அரைச்சான் ஓட்டி வந்து இருப்பாங்களா?
கூணு குறுகி முதுகெல்லாம் முள் முளைத்து
ஆமா, அந்த எலும்பானது காலெலும்பு தெலுங்கி நிற்கும்.
தோலுக்கும் எலும்புக்கும் சொந்தம் இல்லாம காடு வா வாங்கும் வீடு போவாங்கும்
ஆமா, கட்டையே உனக்கு இப்பவோ புலவனே இழுத்துக்கிட்டா கிடக்கும்.
ஆஹ் இழுத்துக்கிட்டு அடிக்கும்.
ஆமா
அப்படியெல்லாம் அந்த காலத்துல முன்னூறு வருடம் வரைக்கும் உயிரோடு வாழ்ந்திருக்காங்க.
அந்த கண்ணு ரெண்டு மிரட்ட மூச்சி மாதிரி மினுங்கிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா.
எப்படி இருக்கும்?
மிரட்ட மூச்சி மாதிரி மினுங்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு மூச்சுக்கிட்டு இருக்கும். ரெண்டு ரெண்டு கண்ணும்
இல்ல பூனைக்கு கண்ணு எப்படி இருக்கும்? பூனைக்கு அது மாதிரி கண்ணு பொடுக்கு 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 பொடுக்குன்னு முடிச்சுக்கிட்டு இருப்பான்.
துடிச்சுக்கிட்டு இருக்கும், துடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஏன்னா பத்தனை கொத்தனமா இருக்கும். படக்குன்னு சீர முடியாதுதான், படக்குன்னு உயிர் போவாது. ஆனா அவளை இழுத்துட்டு கிடக்க முடியும். ஆமா,
அதனால் பூமாதேவிக்கு உயிர் சுமையை தாங்க முடியாமல் ஆண்டவனிடத்தில் சொல்ல, அப்ப பார்த்தார் ஆண்டவன், அம்மா பூமாதேவி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், உயிர் சுமையை தானே குறைக்கணும், உயிர் சுமையை நான் குறைக்கேன் என்ற ஆண்டவன் யாரை அழைத்தார்?
சிவா என்ன உமாதேவி? ஆமா, பொறு பொறு பொறு. ஆண்டவா நீங்க குறைக்க போறீங்களா? யார?
கைலாச வள்ளுவரை அழைத்து,
ஓ, கைலாச வள்ளுவர் அழைத்து
ஏ ஐயா வள்ளுவரே, நீங்கள் எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும்.
என்ன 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 என்னடா பூலோகத்து போய்
என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க பூலோகம் சென்று பறையோசை அடிக்க வேண்டும்.
ஓ பூலோகத்து போய் நான் ஒத்த முறை சேர்த்து பரவ அடிக்கணுமா?
ஒத்த முரசு தட்டி பறையோசை அடிக்கணும்.
நான் எப்படி அடிக்கணும்?
பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காய் இருக்க, கனி இருக்க,
ஆமா, பூ இருக்கா, பிஞ்சு இருக்கா, காய் இருக்கா, கனிகள் இருக்கா?
கனியிலே கனிந்த கனி மட்டும் பழுத்து உதிரும்படியாக பறையோசை அடிக்கணும்
ஆண்டவன் வள்ளுவர்கிட்ட சொல்லிட்டாரே.
என்று ஆண்டவன் வள்ளுவரிடத்தில் சொன்னவுடனே கைலாச வள்ளுவரும் அப்படியே ஆட்டும் என்று,
ஆமோ ஆமையா ஆட்டமந்தே
அப்படியே ஆட்டும் என்று
ஆட்டமந்தே
கைலாச வள்ளுவரோ வெள்ளை யானை மீதிலேறி அவர் பூலோகம் வருவாரா.
வள்ளுவரோ வருவாரோ
அவர் ஒத்த நல்ல முரசு தட்டி
முரசு கட்டி.
ஒத்த முரசு தட்டுதலுக்கு கையில எடுத்தாரு.
ஆமா, யார் வாரா?
அப்ப யாரு வாரா? நாரத மகாமுனிவர் வருகிறார்.
ஏப்ப அவர் சும்மா இருக்க மாட்டார். நாலு மகா முடியாது.
நாரத மகாமுனிவர் வந்தாருன்னு வைங்க, நாரதரின் கலகம் நன்மையிலே தான் முடியுமா?
என்ன அப்படி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா. அப்ப இந்த கைலாச வள்ளுவர் வெள்ளை யானை மீதிலேறி பூலோகம் வந்த போது நாரத மகாமுனிவர் பார்த்தார், கைலாச வள்ளுவர் சாதாரணமா இங்க வரமாட்டாரு, இவர் ஏதோ சாபம் கொடுக்கதான் இங்க வந்திருக்காரு.
இந்த போது என்ன? ஆமா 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 ஆமா
அப்போ வள்ளுவருக்கு கோபம் வந்தால்தான் அவர் சாபத்தை கொடுப்பார்.
ஆமா. கோபம் வரணும்னா அவர் கல்லையும் கட்டி கொண்டு இருந்தா கோபம் வரும்.
கோபம் வரணும்னா என்ன செய்யணும்?
என்ன
என்ன செய்யணும்? எரிச்சல் உண்டாக்கணுமா?
கல்லு கல்லு கட்டி என்ன கோபம் வந்துருந்தா?
ஆமா. பார்த்தார் நாரத மகாமுனிவர், இந்த வள்ளுவருக்கு கோபம் வரணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு குழந்தைகளை அழைத்தார்.
ஆமா சொல்லு. அதான் பழைய பள்ளிக்கூடத்து வீடு வாங்கப்பா.
ஏ அப்பா தம்பி, இங்க வாப்பா, அங்க பாரு, அந்த வெள்ளை யானை மேல உட்காந்துக்கிட்டு டொக்கு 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 டொக்குன்னு இந்த இவனை மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காருல.
ஏ தம்பியடா, என்ன என்ன ஒரு ஆளு ஆனமலையில இருந்து ஒத்த முரசெடுத்து டொக்கு டொக்குன்னு அடிக்கிட்டு இருக்காங்க.
கோட்டிக்கார வரோம், கோட்டிக்கார
வாட்டிக்காரனா கிறுக்கனா தெரியணும் நமக்கு.
அவன் ஒரு லூசு, அவன் ஒரு போட்டிக்காரன், ஆஹ் அவன் ஒரு கிறுக்கு.
ஆமா கிறுக்கு. ஆமா ஆமா
அதனால கீழே கிடக்கக்கூடிய கல்லையும் கட்டியையும் தூக்கி அவர் மேல எறிங்கன்னாரு.
எரிஞ்சு வரட்டுங்க, எரிஞ்சு வரட்டுங்க.
ஆமா.
ஆஹ் சின்ன பிள்ளைங்களுக்கு சொன்னாதான் போதுமே.
சின்ன பிள்ளைகளுக்கு சொன்னா பார்த்து நமக்கு அரை கிறுக்கா இருக்கும். ஏ அப்பா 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 தாடி போற போக்கு போ. அப்புறம் நம்ம அரை கிறுக்கா முழு முழு கிறுக்கா ஆகி போடும். ஆமா,
அதனால் கீழே கிடக்கக்கூடிய கல்லையும் கட்டியையும் தூக்கி வள்ளுவர் மேல மாறி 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 எறிதாங்க.
கல்லையை கட்டி கொண்டு இருந்தாங்களா
எரிந்த உடனே வள்ளுவருக்கு வலி தாங்க முடியாமல் கோபம் அதிகமாகி சாபத்தை கொடுத்தார்.
கோபம் அதிகமாகி. ஆமா, ஏன்னா ஆண்டவர் சொல்ல சொல்ல மறந்துட்டாரு.
மறந்துட்டாரு.
வாய் உளறிடுது, வாய் உளறிடுது.
உலக வரலாம் வாய் வளர்ந்தா தண்ணியை கூட விட்டு போட்டுமா? அதே அளவோட போனா வாய் வளராது.
அடி அடி ஏறி விழுந்துடலாம்.
ஆ வா
என்ன கண்ணா மட்டும் ஏறி விழுந்துடுது. வலி தாங்க மாட்டாம.
இந்த கல்லை கொண்டு என்னடா இருக்கு? வலி தாங்க உலக ஆரம்பிச்சாரா?
ஆமா, வலி தாங்காம அவர் சாபம் கொடுக்காரு.
அப்படி ஐயா உழைத்தார் உழைத்தாரு.
ஆண்டவன் எப்படி பரயோசை அடிக்க சொன்னார்?
பூ இருக்கா, பிஞ்சு இருக்கா, காய் இருக்கா, கனிகள் இருக்கா, கலந்த கனிகள் மட்டும் அது பழுத்து கூட அடிக்க சொன்னார்லா. இவர் மெய் மறந்துட்டாரு. ஆமா
மெய் மறந்து ஆண்டவன் சொன்னதை மறந்து வள்ளுவர் மாற்றி எப்படி பறையோசை அடிக்கிறாரே ஆனால், பூவூதிர பிஞ்சு பூவூதிர
ஆமா. எப்படி
காய் உதிர உதிர்க நல்ல
உருக எந்தையா
உதிர்க உதிர்கவென்று அவர் பறையோசை.
உருக எந்தையா அடிப்பாரோ ஐயா உருக எந்தையா.
பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர
ஆமா ஆமா,
என்று வள்ளுவர் பறையோசை அடித்த உடனே பூவிலையும் போகுது, பிஞ்சிலையும் போகுது, காயில போகுது, கனியிலையும் போகுது
ஏ பறவை அடிச்சாலா பூவுல போகுது, அவன் காயில போகுது, கனியில போகுது, பியாதியில போகுது. அந்த காலம் வந்து நோய் கிடையாது. பியாதி அப்படியே பியாதி என்ன தெரியுமா? கால்ரா கால்ரா வயித்தால புடுங்கும். சிலவா சொல்லுவாளா, உன்னை பியாதியில குடுக்க,
வியாதியில தூக்கி விட ஒண்ணு.
உன்னை பியாதியில தூக்கி விட உனக்கு ஒரு சன்னூர் சொன்னடி கேட்கியா, ஒரு கடையில போய் ஒரு டீ வாங்கிட்டு வரியா அப்படி பெத்த பிள்ளைய சண்டை பிடிப்பான்.
அம்மா
என்று வள்ளுவர் மாற்றி பறையோசை அடித்த உடனே பூவுல போகுதுன்னா மரத்துல இருக்கக்கூடிய பூவா?
கிடையாது,
ஆஹ் என்னது?
வயிற்றுல வயிற்றுக்குள்ள இருக்கு, வயிற்றுக்குள்ள அடி
ஆஹ் தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய முப்பது நாள் கர்ப்பம், அதுதான் பூவு.
அது இருக்கணும். ஆமா
பிஞ்சுன்னு சொன்னா பிறந்த குழந்தை, காயின்னு சொன்னா நடுத்தரவாதிகள்.
ஆமா, நம்மள மாதிரி நடத்துறவாதிகள் அது இருக்கணும்.
கனியிலே கனிந்த கனினா யாரு?
எலும்புக்கும் தோலுக்கு சில கிளை வீட்டுக்குள்ள வரப்பா தொங்கு தொங்குனே.
ஆஹ்
எங்க அப்பாத்தாவோட தாத்தாவோட ஆட்சி
ஏக்கா ஏக்கா பெரியாக்கா என்னைக்கு போதும்?
என்ன இழுத்துட்டு கிடக்கா, இழுத்துட்டு என்ன அழைக்க மாட்டேக்கான், இழுத்துட்டு கிடக்கு.
ஆண்டவன் அழைக்க மாட்டேங்கான். வாழையில விளக்கணா போட்டாரு. ஏழு ரெண்டு இளநீ வெட்டி கொடுங்க.
இளநீ வெட்டி நல்லெண்ணெய் உழைச்சி கொடுங்க.
நல்ல வெயில எண்ணெய் வச்சு முழுவாக்கி தோப்பு ரெண்டு இளநீ பிடிங்கிட்டு வாங்க, சீரகத்தை போடுங்க, கிழவி கொடுங்க.
ஒரு வாட்டி இளநியை கொடுத்து ஆ கொடுங்க. ஆ உடல் நல்லா குளிந்துடும், உடல் நல்லா குளிந்துடும்.
பேர்தான் செய்யும். ஆமா ஆமா,
என்று வள்ளுவர் பறையோசை அடித்தவுடனே எங்கு பார்த்தாலும் உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமை அதிகமாகிவிட்டது.
அரை வச்சு அடித்த போது எங்க பார்த்தாலும் ஒரே தவக்குளமா இருக்கா?
அந்த காலத்துல இறப்பு என்பதை கிடையாது அல்லவா?
ஆமா,
அதனால இறந்த பிணங்களை எல்லாம் என்ன செய்வதென்று தெரியவில்லை.
மேலத்துல பெரியாத்த போனா கிணத்துல சின்னத்துல போவான்.
ஆஹ் ஏன் போறா?
துணைக்கு ஆளுங்கப்பா.
அங்கேயும் போய் குசும்பு பேசணும்ல,
ஆமா, பிறகு துணைக்கு ஆள் வேணுங்களா?
சேர்ந்து பேசணும்ல. அதனால மேல தெருவுல பெரியாத்த போனா கீழே தெருவுல சின்னாத்தாலும் சேர்ந்தே போறான்.
ஆமா, ஏன் அது மட்டுமா, ஆடு மாடு கோழி குஞ்சு அத்தனை உயிர் ஆகுது.
ஆஹ்
அம்மா
மரண மாப்பிளையும் போறாரு. ஆமா, என்ன செய்ய முடியுமா?
மனோட மனோட மாப்பிள மனோட மாப்பிள
பாத்தீங்களா?
அதனால அடைக்க படைக்க அடைக்க படைக்க எல்லாம் போகுது.
எல்லாம் அடக்க படக்க மாண்டு மடிஞ்சு போச்சு.
அந்த காலத்துல ஒரு மாமியா மருமகா இருந்தான்னு வைங்க, இறப்பு என்பதே கிடையாது பாருங்க.
என்ன? ஆ சரி,
அந்த மாமனாரும் மாமியாருக்கும் இருநூறு வயசு முந்நூறு வயசு ஆயிருமா,
அவங்க கூறு குருவி அரசாணை எடுத்துக்கு வந்து
பிறந்த பிள்ளை மாதிரி ஆயிருவாங்களாம்.
என்ன இறையுது
ஆமா, கூணு குறுகி தோலுக்கும் எலும்புக்கும் சொந்தம் இல்லாம முதுகெல்லாம் முள் முளைத்து ஆறு மாத பிள்ளை போன்று சொர்க்கத்துக்கு வந்துருவாங்களாம்.
உனக்கு பிறந்த புள்ள எப்படி இருக்கோ அந்த வடிவத்துக்கு வந்தாமையா?
ஆ
ஆமா, அந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமவ என்ன செய்வா?
என்ன
அந்த காலத்துல வெள்ளி செவ்வாய்க்கு இந்த சாணி போட்டுதான் வீடு மொழுகுவாங்க.
இப்ப யாரு வீட்டுல அப்படி சாணி போட்டு யாரு முழுவதா?
இப்ப மொழுகுறதுக்கு எங்க இருக்கு?
எல்லாரும் வீட்லயும் டைல்ஸ் போட்டிருக்கு.
டைல்ஸ் ஒட்டியாச்சு.
அதனால வீடெல்லாம் முழுவ வேண்டாம்.
ஆஹ்
ஓச்சு வச்சு பிடிச்ச பிறகு சுத்து போல கழுவி விட்டுரும்.
சில பேர் பினாயில போட்டு கழுவுறாங்க.
பெனாயில் போட்டா கிருமி கிருமி விட்டுறக்கூடாது.
அதுக்குதான் சாணி போட்டு மொழியிருக்காங்க அந்த காலத்துல.
ஆமா,
அதெல்லாம் கிருமி நம்ம கிட்ட வராது.
ஆ, கிருமி வராது.
ஆமா,
அப்படி சாணி போட்டு மொழுகும் போது அந்த தர காய்கறிக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவசரம் செய்யும்.
அப்ப அந்த மாமியாரையும் மாமனாரையும் என்ன செய்ய, அந்த மாமனாரும் மாமியாரையும் தூக்கி அந்த காலத்துல வீட்டுக்குள்ள ஒரு மாடா குழி அதுக்கு தான் போட்டிருக்காங்க.
பொண்ணு போனு தூக்கி ஓ, அதுதான் வீட்டுக்குள்ள பெரிய மாடாவளி கட்டி போட்டிருக்காங்களா?
ஆமா, அந்த மாமனாரையும் மாமியாரையும் தூக்கி அந்த மாடா குழிக்குள்ள வைக்கிறதுக்கு.
ஏன் மாமியார் தூக்கி வைக்கியா?
பத்திரமா பத்-
ஏன்னா தர உணவுக்கு ரொம்ப நாள் நேரம் ஆகும்.
ஆஹ்
பத்திரமா வைக்க, பத்திரமா வைக்க, எறும்புக்கு கடிச்சு வெளியே எடுத்து போட்டுடக்கூடாதுல, அதனால பத்திரமா அதில் வைக்க.
ஆமா, பத்திரமா கொண்டு நல்ல மருமகளா இருந்தா அப்படி வச்சிருவா.
ஆமா ஆமா.
இல்லைன்னா
கொஞ்சம் ஒரு மாதிரி பட்டவன வைங்க, என்ன செய்வா?
ஆ என்ன
எத்தி அங்கிட்டு
நல்ல ஒரு கலசத்துல மாமனாரையும் மாமியாரையும் போட்டு அடப்பா.
நல்ல வீட்டுக்குள்ள குழிய தோண்டி மூடி வச்சு உர முடிக்க முடியும்.
குழிய தோண்டி கலசத்தை உள்ள வச்சு போட்டு மூடிடுவா.
அவங்கதான் மூல தெய்வம் முக்கில இருந்து முறைங்கிட்டு இருக்கும்.
அவ.
எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருங்கன்னு வச்சிருவா.
அவங்கதான் பொங்கலுக்கு தீபாவளிக்கு சேலை வெட்டி கேட்கும்.
ஆமா, ஆஹ்
அந்த முக்கில முறைங்கிட்டு இருக்குங்களா அந்த மூல தெய்வம்.
ஐயா, அவ எதுக்கு அப்படி வச்சா தெரியுமா?
என்ன
நாளைக்கு முன்னோர்களை கும்பிடணுங்களா, அதுக்காக தெய்வமா வணங்கணும்.
ஆஹ் தெய்வமா வணங்குறதுக்காண்டி அப்படி வச்சிருக்கா.
அப்படி வச்சிருக்கான்.
ஆனா இந்த காலத்துல என்ன செய்வா?
என்ன
ஒரு மருமகா இருந்தான்னு வைங்க, மாமியாட்ட என்ன சொல்லுவா?
என்ன
சாடையா பேசி சண்டை இழுப்பா.
ஏட்டி?
என்னங்கப்பா?